மோசேயும் ஆரோனும் கன்மலையை பார்த்து பேச வேண்டும். மோசேயும் ஆரோனும் ஆகிய இருவரும் பேசினால்தான் கன்மலையில் இருந்து தண்ணீர் வருமே தவிர மோசே மாத்திரம் பேசியிருந்தால் தண்ணீர் வராது. அதே போல ஆரோன் மாத்திரம் பேசினாலும் தண்ணீர் வராது. கன்மலையை பார்த்து பேசாததுதான் தவறே அன்றி கன்மலையை அடித்தது தவறல்ல. அப்படி கர்த்தர் சொல்லவும் இல்லை. ஆகவே தேவன் மோசேயும் ஆரோனையும் புதிய ஆவிக்குரிய அனுபவத்துக்குள் கொண்டு போக விரும்புகிறார். அதாவது அவர்களது வார்த்தையினால் விசுவாசத்தை வெளிப்படுத்தி முந்தின அற்புதங்களை பார்க்கிலும் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகின்றார். அது அவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு அன்றும் புரியவில்லை. இன்று சபைக்கு இது வெகு தூரமாய் இருக்கிறது. சபைக்கும் இது புரியவில்லை. மோசே கன்மலை அடித்தது குற்றம் என்றால் அடிக்காத ஆரோன் ஏன் கானான் போகவில்லை? அடித்தது பாவம் அல்ல. ஏனென்றால் தேவன் ஒரு இறைச்சி வாங்கும் வாங்கி வரும்படி நீங்கள் அனுப்பப்படுகிறீர்கள், ஆனால் நீங்கள் மரக்கறி வாங்கி வருகிறீர்கள். அதாவது மரக்கறி வாங்கியது பாவம் அல்ல, இறைச்சி வாங்காததுதான் தவறு. இதே போலதான் தேவன் சொன்னது பேசுங்கன்னு சொன்னார். அவங்க பேசல கன்மலையை பார்த்து, அதுதான் பாவம். கன்மலையை அடிச்சது பாவம் அல்ல, அது வேற பகுதி. அப்ப சொன்னதை செய்யாதது தான் பாவம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசியாதது தான் பாவமே அன்றி அவர்களுடைய இஷ்டத்துக்கு அடிச்சதை குறித்து தேவன் பேச வரவில்லை. அதை குறித்து தேவன் சொல்லவும் இல்லை. அது பாவமும் அல்ல, அது வேறு ஒரு காரியமாய் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவன் சொன்னதை செய்யாததுதான் பாவமே அன்றி அவர்கள் செய்த வேறு ஒன்று அல்ல பாவம் இந்த இடத்திலே. பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனை நோக்கி, இப்ப மோசே தான் கன்மலை அடிச்சார், ஆரோன் அடிக்கல. ஆனா இங்க கர்த்தர் ரெண்டு பேரையும் கூப்பிடுறார். ரெண்டு பேரையும் பார்த்து, இஸ்ரவேல் புத்திரர்களின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால். இப்போ ஒரு ஆளை சொல்லல, நீங்கள் என்று ரெண்டு பேரையும் சொல்றாரு. இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். அவர் தேவன் சொன்ன வசனம் பேசினா தண்ணீர் வரும் என்றதை மோசையாலேயோ ஆரோனாலேயோ நம்ப முடியல, விசுவாசிக்க முடியவில்லை. அதுவே பிரச்சனையாய் இருக்கிறது. கர்த்தர் மோசேயும் ஆரோனை நோக்கி, நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் என்றால் ரெண்டு பேருக்கும் தான் தீர்ப்பு வருகிறது. அடித்தது ஒரு ஆள், அடிக்காதவர் மற்றவர். ஆனா தீர்ப்பு எப்படி வருது? ரெண்டு பேரும் பேசவில்லை என்பது நிமித்தம் தீர்ப்பு வந்ததே அன்றி ஒரு ஆள் அடிச்சாரண்டா மற்றவர் அடிக்கலையே, அவர் குற்றவாளி இல்லையே, அப்படி தீர்ப்பு வழங்கலையே தேவன். ஆகவே மோசே கன்மலை அடித்தது தவறல்ல, கன்மலையை பார்த்து பேசாததான் தவறு.